ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, பல நேரங்களில் நம்பிக்கையை இழக்கின்றாய். உன் மனதில் நம்பிக்கை இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் பல நல்லது நடக்கும். எப்பொழுதும் என்னை நாடி வருவாய். என்னை நாடி வந்து என்னிடம் உன் மனதில் உள்ள துக்கங்களையும் கஷ்டங்களையும் சொல்வாய். அன்று உனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். பல நேரங்களில் என்னை நம்புவதை விட்டுவிட்டு உன்னை சுற்றி ஏதோ ஒரு மனிதர்கள் உன்னிடம் சொல்வதை நம்பி உன் வாழ்க்கையில் பெரிதாக இழந்ததைப் போல நீ நம்புவாய். புரிகிறதா தங்கமே? உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று ஒருவர் சொல்வார். அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு நீ அவர்களிடம் சென்றால் சரியாகும் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் நீ என்னை மறந்து விடுவாய். மனிதர்கள் சொல்வதை நம்பி யார் யாரிடமோ நீ என்னை மறந்து சுற்றித் திரிவாய். அப்பொழுது உன் பிரச்சனைகள் தீரவே தீராது. உனக்குள் நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்ப வேண்டும். அப்படி நம்பினால்தானே உன் பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கை என்பது மனிதர்களுக்கு மிகப்பெரிய சொத்து. வாழ்க்கையில் பணம், நகை, பொருள் யாவும் உன்னை தேடி வரலாம். வந்த பணமும் பொருளும் நகையும் எப்படி வந்ததோ அதே மாதிரி உன்னை விட்டு ஒரு நாள் போகலாம். ஆனால் நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு சொத்து. நம்பிக்கை இருந்தால்தான் கீழே விழும் பொழுதெல்லாம் மேலே எழுந்து எழுந்து உன்னால் வர முடியும். அந்த நம்பிக்கை எப்பொழுது சுக்கு நூறாக உடைகிறதோ அப்பொழுது உன் வாழ்க்கை பின்தள்ளி விடுகிறது. வாழ்க்கையில் நம்பிக்கையை ஒவ்வொரு நேரமும் சொத்தாக நினைத்தால்தான் உன் வாழ்க்கையும் பெரிய பெரிய அளவில் இருக்கும். இல்லை என்றால் நீ எப்படி கஷ்டப்படுகிறாயோ அப்படிதான் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாய். அம்மா, என்னால் ஆவதும் ஒன்றுமே இல்லை. ஆனால் உன்னால் எனக்கென்று என்ன என்னவோ செய்ய முடியும். அதனால் உன்னிடம்தானே வந்து நிற்கிறேன் என்று கேட்பாய். என்னிடம் வந்து நிற்கின்றாய். சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் என்னிடம் வந்து நிற்கின்றாய். பெரிய கஷ்டங்கள் வரும் பொழுது என்னை மறந்து விடுகிறாய். அப்பொழுது இந்த அம்மாவால் அந்த பெரிய பிரச்சனையை உனக்கு சரி செய்து கொடுக்க முடியாது என்று எண்ணி மனிதர்களை நம்புகிறாய். மனிதர்களை நம்புவது தவறல்ல. உனக்கு கஷ்டம் வரும் நேரங்களில் சில மனிதர்களை உதவி செய்வதற்கு நானே அனுப்புவேன். ஆனால் அதை நீ என்னிடம் கேட்க வேண்டும்.
ஒவ்வொரு நேரமும் என்னை நீ முழுவதுமாக சரணடைந்தால் உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வை நானே கொடுப்பேன். உனக்குள் நான் இருக்கிறேன் என்று நம்பு. அப்பொழுதுதான் உன் பிரச்சனைகள் யாவும் உன்னை விட்டு நீங்கும். காலம் கடந்தாலும் வருடங்கள் பல போனாலும் என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நீங்குவது இல்லை அம்மா என்று நீ நினைக்கலாம். ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றி சுற்றி வரும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் ஓய்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அடுத்து ஒரு புதிய பிரச்சனை வரும் பொழுது நீ அந்த பழைய பிரச்சனையை மறந்து விடுவாய். சற்று சிந்தித்துப்பார். வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை எப்படி நாம் சமாளித்தோம் என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனை உனக்கு ஒன்றும் புதிதாக இல்லையே. அதற்காகத்தான் நம்பிக்கையை வளர்க்க சொல்கிறேன். நம்பிக்கை என்பது ஒரு மனிதனுக்கு மாபெரும் சொத்து. அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கையில் எப்படி எப்படிப்பட்ட அழிவுகள் வந்தாலும் அந்த அழிவை உன்னால் அழிக்க முடியும். என் பிள்ளை, நீ தைரியமான பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்க முடியும். நீ நினைத்தது நடக்கும். உன் மனதில் யாவுமே நல்லதாக நினைத்துப்பார், அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் தங்கமே.